Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் கறிக்குழம்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லா ஜாமானையும் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு ஃபஸ்ட்டு கொத்தமல்லியை வறுத்துக்கலாம். கொத்தமல்லி முந்நூறு கிராம். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு தாம்பாளத்தில் தட்டிக்கலாம். அடுத்து சீரகத்தை வறுத்துக்கலாம். சீரகத்தை லேசாக வறுத்தா போதும், சூடேறினா போதும். சீரகமும் நல்லா வறுபட்டுருச்சு, தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். சீரகம் இரநூறு கிராம். அடுத்து மிளகு ஐம்பது கிராம், இதையும் வறுத்துக்கலாம். மிளகு நல்லா வறுபட்டுருச்சு, தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். மிளகாய் வத்தல் நானூறு கிராம். இதை பாதி பாதியாக போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு வறுத்தனா காரம் அடிக்காது. வத்தல் வறுபட்டுருச்சு, இதை ஒரு தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். மீதி மிளகாய் வத்தலையும் இதே மாதிரி வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு, ஒரு தூக்குவாளிக்கு மாற்றிக்கலாம். மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. பொடியை ஒரு தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா கமகமன்னு வாசமாக இருக்குது, கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். பொடி நல்லா ஆறிடுச்சு, இதை ஒரு சம்படத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, முட்டை குழம்பு எல்லாமே ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கறிக்குழம்பு பொடியை சம்படத்துக்கு மாற்றியாச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.